வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் புத்தகப்பை பொம்மையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு, நீதிமன்றம் இட்ட கட்டளை. வடக்கு கிழக்கில் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள், ஐநா எடுத்த நடவடிக்கை. 120 9A சித்திகளை பெற்ற யாழ் வேம்படி மகளிர் கல்லூரி. ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரி சாதனை, 34 மாணவர்கள் 9A சித்தி. மன்னாரில் கோர விபத்தில் சிக்கிய 4 வயது சிறுவன் பலி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் காயம். கடன் தொல்லை, மன அழுத்தம், யாழில் உயிரை மாய்த்த இளம் பெண்கள். பள்ளிவாசலுக்கு வெளியே கத்திக்குத்து, ஒருவர் படுகொலை. சாதாரணதர பரீட்சை, யாழ் மத்திய கல்லூரிக்கு பெருமை சேர்த்த மாணவர்கள். தமிழக அரசியலில் புதிய அத்தியாயம். பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் இலங்கை விஜயத்தை இந்தியா அறிந்தது எப்படி?
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நீல நிற பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ் நீதவான் ஏ ஆனந்த ராஜாவால் கட்டளை ஒன்று வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நீல நிற பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் நாளுக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவினால் கட்டளையொன்று வழங்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதோடு எதிர்வரும் 21ஆம் நாள் அகழ்வு பணிகள் மீளவும் ஆரம்பமாக உள்ளன. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற பாடசாலை புத்தக பையோடு சிறுவருடையது என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதி ஒன்று அடையாளம் காணப்பட்டிருந்தது. அந்த என்பு தொகுதிக்கு அருகில் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை ஆடை, சிறுமிகள் பயன்படுத்தும் பாட்டா நிறுவன தயாரிப்பு காலணி, சிறு கண்ணாடி வளையல்கள் என்பனவும் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்து எடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட அந்த மனித எலும்பு தொகுதி தொடர்பான மனித எலும்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் நாளிற்கு முன்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு நீதவான் ஏ ஆனந்தராஜாவினால் கட்டளை ஒன்று நேற்றைய நாள் வழங்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்க் டேர் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பிலும் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பிலும் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது இலங்கை விஜயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் சேர்க்கப்பட்டுள்ளதாக உயர்ஸ்தானிகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஊடகம் ஒன்றுக்கு கருத்துரைத்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உறுப்பினரான ஜெர்மி லாரன்ஸ் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தமது இலங்கை விஜயத்தின் போது வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியதாக ஜெர்மி லாரன்ஸ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த போது கைப்பற்றப்பட்ட காணிகளில் 91% காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் இராணுவ அதிகாரியொருவரை மேற்கோள் காட்டி குறித்த ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
வெளிவந்த காபோத சாதாரண தர பரீட்சையில் யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரி 120 9A சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளது.
காப்போத சாதாரண தர பரீட்சையில் யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரி 120 9A சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று இரவு வெளியாகியுள்ள நிலையில் ஒவ்வொரு பாடசாலைகளின் சிறந்த பெறுபேறுகளும் அந்தந்த பாடசாலை நிர்வாகத்தினால் வெளியிடப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே வேம்படி மகளிர் கல்லூரியில் 120 9A சித்திகளும் 36 8A சித்திகளும் 25 7A சித்திகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேம்படி மகளிர் கல்லூரியில் 265 பேர் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் மேற்குறிப்பிடப்பட்ட 181 மாணவர்களும் சிறந்த பெறுபேற்றை பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். பெறுபேறுகளின் அடிப்படையில் வேம்படி மகளிர் கல்லூரியில் 100% சித்தி கிடைக்கப்பெற்றுள்ளது என்று கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளின்படி 2,37,026 மாணவர்கள் உயர்தர கல்விக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். இது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கையில் 73.45% இதற்கிடையில் அனைத்து பாடங்களிலும் 9A சித்திகளை பெற்ற 13,392 மாணவர்கள் உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
வெளிவந்த சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் அடிப்படையில் வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியில் tamil மொழி மூலம் 23 மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் 11 மாணவர்களுமாக 34 மாணவர்கள் 9 பாடங்களிலும் ஏதர சித்தியை பெற்றுள்ளனர்.
வெளிவந்த சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் அடிப்படையில் வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியில் tamil மொழி மூலம் 23 மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் 11 மாணவர்களுமாக மொத்தம் 34 மாணவர்கள் 9 பாடங்களில் ஏ தர சித்தியை பெற்றுள்ளனர். இதேவேளை 17 மாணவர்கள் tamil மொழி மூலமாகவும் 3 மாணவர்கள் ஆங்கில மொழி மூலமாகவும் 8 பாடங்களில் ஏ தர சித்தியையும் பெற்றுள்ளனர்.
மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து குறித்து மேலும் தெரிய வருகையில், நறுவிலிக்குளம் பகுதியிலிருந்து நானாட்டான் நோக்கி தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகிய 4 பேரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகிய 4 பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்கு உள்ளான 4 அகவை சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளான். மேலும் தந்தை, தாய் மற்றும் 12 அகவையுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த வாகனத்தின் சாரதியை கைது செய்த முருங்கன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் புத்தூர் வாதரவத்தை வீரவாணி பகுதியில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்று முன்தினம் உயிர் மாய்த்துள்ளார்.
யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து நேற்று முன்தினம் உயிரை மாய்த்துள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த 21 அகவையுடைய லோகவேந்தன் ருகிந்தா என்ற யுவதியே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த யுவதி புத்தூர் பகுதியில் உள்ள உறவினரின் வீட்டில் தங்கியிருந்து யாழ்ப்பாணத்தில் தாதியர் பயிற்சி நெறியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் மன அழுத்தம் காரணமாக தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார் மற்றும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழில் கடன் தொல்லை காரணமாக இளம் குடும்ப பெண் ஒருவரும் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். குறித்த பெண் இளவாலை பகுதியைச் சேர்ந்த 36 அகவையுடைய ஹரிச்சந்திரன் வினோதா என்ற 2 பிள்ளைகளின் தாய் என்று தெரிய வருகின்றது. குறித்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருகின்றார். இந்த நிலையில் குறித்த பெண்ணிற்கு கடன் கொடுத்தவர்களால் தொல்லை ஏற்பட்டுள்ளது. கடனை திருப்பிக் கொடுக்க முடியாத நிலையில் அவர் இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
காலி ஜிந்தோட்டையில் உள்ள கதிர்காமம் முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு வெளியே கத்தியால் குத்தி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
காலி ஜிந்தோட்டையில் உள்ள கதிர்காமம் முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு வெளியே கத்தியால் குத்தப்பட்டு ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது இன்றைய நாள் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் குருந்துவத்தையை சேர்ந்த 38 அகவையுடைய நபரொருவரே கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் பொதியொன்று தொடர்பாக உருவான வாக்குவாதம் முற்றியதைத் தொடர்ந்து இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்தவரும் தற்போது காவலில் உள்ள 28 அகவையுடைய சந்தேக நபரும் நன்கு அறியப்பட்ட போதைப்பொருள் பாவனையாளர்கள் என்று புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி காவல்துறையினர் மேற்கொள்ள உள்ளனர்.
வெளிவந்த கல்வி பொது சாதாரண தர பரீட்சையில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியின் மாணவர்கள் இருவர் 9A சித்திகளை பெற்று பாடசாலைக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்துள்ளனர்.
2024ஆம் ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் நள்ளிரவு வெளியாகியுள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியின் மாணவர்கள் இருவர் 9 ஏ சித்திகளை பெற்று பாடசாலைக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். அபிஷாந்த் திஷான் மற்றும் எல் விமல் லக்சன் ஆகிய இரு மாணவர்களே இவ்வாறு 9 ஏ சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேவேளை K Thanushiyan, R Nilavan, C Nedumaran, S Pavithran, S Jabesh மற்றும் கே பிரேம்சாந்த் ஆகியோர் 8 ஏ சித்திகளை பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் விண்ணப்பங்களை அனுப்புவதற்காக ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி அந்தந்த பாடசாலையின் பரீட்சை பெறுபேறுகள் பட்டியலை பதிவிறக்கி அச்சிடப்பட்ட பிரதியை பெறுவதற்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அனைத்து மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்களும் பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி அனைத்து பாடசாலை விண்ணப்பதாரர்களின் பெறுபேறுகளை பதிவிறக்கம் செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் அனைத்து பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்களும் தங்கள் பரீட்சை இலக்கம் அல்லது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபேறு பட்டியலை பதிவிறக்கம் செய்யவோ அல்லது பார்வையிடவோ வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். நாம் தமிழர் கட்சியின் தேசிய அமைப்பாளர் சீமான் நேற்று மதுரையில் ஆடு மாடுகள் மாநாட்டை நடாத்தியுள்ளார்.
நாம் தமிழர் கட்சியின் தேசிய அமைப்பாளர் சீமான் நேற்று மதுரையில் ஆடு மாடுகள் மாநாட்டை நடத்தியுள்ளார். இது தமிழக அரசியலில் புதிய அத்தியாயமாக கருதப்படுகின்றது. இதன்போது தமிழக அரசாங்கம் கால்நடைகளுக்கு உரிய இடத்தை வழங்கவில்லை என்று அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் மது உற்பத்தியை ஊக்குவித்து தாய்மாரின் தாலிகளை அறுப்பதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் ஆடு மாடுகளை மேய்ப்பது அவமானம் அல்ல, வெகுமானம் என்பதை உணராதவரை தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வளராது என்றும் சீமான் இந்த மாநாட்டின் போது கருத்து தெரிவித்துள்ளார். இதனை வலியுறுத்தும் வகையில் எதிர்வரும் ஆகஸ்ட் 3ஆம் நாளன்று தேனி மலையடிவாரத்தில் தாம் மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்லப் போவதாக சீமான் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாநாட்டின் போது கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு முன் ஆடுகளும் மாடுகளும் நிறுத்தப்பட்டிருந்தன.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் அசிம் முனீர் இந்த மாதம் 20ஆம் திகதி முதல் 23ஆம் திகதி வரை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அசிம் முனீர் இந்த மாதம் 20ஆம் நாள் முதல் 23ஆம் நாள் வரை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பாதுகாப்பு பிரதி அமைச்சர் உட்பட பிற உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தான் ராணுவ தலைவர் பின்னவல ஜானிகள் சரணாலயம், சிகிரியா மற்றும் கண்டியிலுள்ள பல்கோயில் உள்ளிட்ட இடங்களை பார்வையிட உள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த பயணம் ஒரு ராஜதந்திர வருகையை விட ஒரு ஆடம்பர விடுமுறையாக இருக்கும் என்ற குற்றச்சாட்டுக்களை இந்திய ஊடகங்கள் முன்வைத்துள்ளன. இந்நிலையில் பாகிஸ்தானின் அமைச்சர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாட்டின் இராணுவ தளபதி ஒரு ராஜதந்திர நிகழ்ச்சிக்காக வெளிநாடு செல்வதற்கான அடிப்படை என்ன என்பதை இந்திய தரப்புகள் கேள்வி எழுப்பியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.